ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். தினமொரு கதை வித் ஐஸ்வர்யால இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா empathy. இதை பத்தி நம்ம நிறைய பேர் பேசியிருக்கவே மாட்டோம். ஸோ எம்பத்தினா என்னன்னா அடுத்தவங்களோட மனசை புரிஞ்சு நடந்துக்கிறது தான். இன்னொன்று என்னன்னா நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து மட்டும் யோசிக்காம அடுத்தவங்களுக்கு என்ன பிரச்சனையா இருக்கும், அவங்க ஏன் இதை பண்ணிருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறது தான். ஸோ இதை சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம அதை 6, நம்ம ஒரு நம்பரை 6ன்னு சொல்லுவோம், அவங்க அதை 9ன்னு சொல்லுவாங்க. நம்ம டபிள்யூன்னு சொல்லுவோம், அவங்க அதை எம்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் அந்த ஒரு விஷயமா இருக்கும். இப்போ உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட் வருதுன்னா நீங்க உடனே நம்ம நம்மளுக்கு என்ன கோவம் இருக்கோ அதை ஃபுல்லா கொட்டி தீர்த்துட்டு தான் அடுத்த வேலை பார்க்கணுன்றது கிடையாது. அவங்க ஏன் இந்த தப்பை பண்ணிருப்பாங்க, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கும், அதை ஒரு நிமிஷம் யோசிச்சா நம்மளுக்கு ஒரு நம்ம அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது, ஒரு பெரிய கேப் வராது, ரொம்ப ஈஸியா முடிஞ்சிடும் அந்த பிரச்சனை. ஸோ இதுக்கு ஒரு குட்டியா ஒரு சூப்பரா ஒரு ஸ்டோரி சொல்றேன், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கேளுங்க. அண்ட் என்ன ஸ்டோரினா, ஒரு ஊர்ல ஒருத்தர் வந்து ஒரு நல்ல டிப் டாப்பா பர்ஃபெக்டா ஃபார்மலா ட்ரெஸ் பண்ணிட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டு இருக்காரு. அதாவது நடந்து போயிட்டு இருக்காரு. அப்போ தூரத்துல இருந்து ஒரு கார் வருது. நல்ல ஸ்பீடா வந்து ஒரு பக்கத்துலயே சேர் இருக்கு. அவர் நடந்து போயிட்டு இருக்காரு, பக்கத்துல இருக்க சேரில இடிச்சிட்டு மிதிச்சிட்டு போயிடுது. அந்த சேறு ஃபுல்லா அந்த அவர் மேல நடந்து போயிட்டு இருக்க அவர் மேல பட்டுருச்சு. அவர் ஆஃபீஸுக்கு அன்னைக்கு அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா ஒரு வேலை இருக்கு. ஸோ நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. நம்ம மேல ஃபுல்லா சேர் அடிச்சுட்டா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வரும், அதே கோவம் அவருக்கும் இருந்தது. ஸோ அவங்க என்ன பண்ணிருக்காங்க, இப்படி போயிட்டு ஸ்ட்ரீட்டா போனா முட்டு சந்து. ஸோ யூட்டன் போட்டுட்டு திரும்ப வராங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த கார் வரதை பார்த்துட்டு அதை கல்லாலே அடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கல் எடுத்து கையில வச்சுட்டு இருக்காரு. அந்த ரொம்ப ஸ்பீடா போயிட்டு இருந்த கார் வந்து கரெக்டா இவர் முன்னாடியே நிக்குது. முன்னாடியே நின்னுட்டு மிரரை திறந்தா உள்ள ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடி வந்து கரெக்ட் என்ன கேக்குறாங்க, சார் இங்க ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னாங்களே, எங்க சார்? இவர் என்னோட அப்பா திடீர்னு அன்கான்சியஸ் ஆயிட்டாரு, இப்ப நான் ஹாஸ்பிட்டல் போகணும், எங்க சார் எங்க சார் எங்க சார்னு ஒரு பதட்டமா பயத்தோட கேட்ட உடனே டக்குன்னு அவருக்கு என்ன பண்ணிட்டாரு, கல்லை வந்து பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டு இதோ ஆப்போசிட்ல தான் ஹாஸ்பிட்டல் இருக்கு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. ஒரு நிமிஷம் அவர் அந்த கல்லை அடிச்சிருந்தாருன்னா அந்த நேரம் அவருக்கு என்ன ஆயிருக்கும்? அவங்க ஏன் அப்படி போயிருந்தாங்க, அவங்க அப்பா அன்கான்சியஸா இருக்காரு, ஸோ டக்குன்னு எப்படியாவது ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடுமே அந்த பதட்டம் தான் அவங்க வந்து ஸ்பீடா போனாங்க. அதை அவர் ஒரு நிமிஷத்துல தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாரு, கம்ப்ளீட்டா அந்த ட்ரெஸ் எல்லாமே கிளீன் பண்ணிட்டு ஆஃபீஸ்க்கு போயாச்சு. போன உடனே ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை வந்து ஒருத்தர் ஹேண்ட் ஓவர் பண்ணணும் இவருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஹேண்ட் ஓவர் பண்ணல. அப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, உனக்கு அறிவே இல்லை, நீ யூஸ்லெஸ் ஃபெல்லோ, நீ எதுக்குமே லாய்க்கு இல்ல, ஒரு சின்ன ப்ராஜெக்ட் தான் கொடுத்தோம், இது கூட உன்னால முடிக்க முடியலையா அப்படின்னு சொல்லி இவர் கத்திட்டே இருக்காரு. கத்திட்டு இருக்கும்போது சடனா அந்த கார் இன்சிடென்ட், அதாவது அன்னைக்கு மார்னிங் அவர் மேல சேரடிச்ச இன்சிடென்ட் ஒரு பிளாஷா வந்து மைண்ட்ல வருது. வந்தோடனே டக்குன்னு வாய் மூடி அமைதியாயிட்டாரு. ஓகே, இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் நீங்க இதை முடிக்கல, உங்களுக்கு ஏதாவது லீவ் வேணுமா, நான் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேக்குறாரு. ஏன் காலையில நடந்த அந்த இன்சிடென்ட்டை ஞாபகம் வச்சுட்டு அவருக்கு அப்படி தோணுச்சு. ஸோ அந்த ஆப்போசிட்ல இருக்கவர் என்ன சொன்னாரு, ஆமா சார் எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் தான், என்னோட லைஃப்ல நான் எது நினைச்சாலும் அது கரெக்டா நடக்கவே இல்லை, ஸோ கொஞ்சம் நான் ஃபினான்ஷியலா இப்போ வீக்கா இருக்கேன், ஸோ அந்த நிறைய பிரச்சனைனால என்னால் இதை முடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஸோ அந்த டைம்ல இவர் என்ன பண்ணாரு, அதாவது மார்னிங் அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அவர் கோ த்ரூ பண்ணாருல, அதை வச்சுட்டு இவர் என்ன சொல்லியிருக்காரு, ஓகே இந்த டைம் நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா நெக்ஸ்ட் டைம் உங்களால இதை முடிக்க முடியல அப்படின்னா நீங்க முன்னாடியே என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இதுல இருந்து இந்த குவாலிட்டி வந்து லீடர்ஷிப்க்கு தேவையான ஒரு முக்கியமான குவாலிட்டினே சொல்லலாம். இதுல இருந்து நான் எல்லாருக்கும், நம்ம எல்லாருமே என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு விஷயம் நடக்குதுன்னா டக்குன்னு நம்ம சைட்ல என்ன இருக்கோ அவன் மேலதான் தப்பு, நம்ம அவங்க சைட்ல என்ன நடந்திருக்கு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதையுமே யோசிக்காம நம்ம தான் கரெக்டுன்னு பேச தேவையில்ல. ஸோ அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறதையும் ஒரு நிமிஷம் அவங்கள பேச விட்டா அந்த பிரச்சனை ரொம்ப ஈஸியா முடிஞ்சிரும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நம்ம பார்த்தா 6, அவங்க பார்த்தா 9, நம்ம பார்த்தா W, அவங்க பார்த்தா M. So இதுதான் லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகலாம். இந்த சின்ன விஷயத்த நீங்க ஃபாலோ பண்ணா நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.